ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனிடத்தில் சொல்கிறாள், உன்னை அறுத்தித்து வந்தோம், பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ என்று சொல்கிறாள். நாங்கள் உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னை புகழ் பாடி வந்திருக்கிறோம், உன்னை அர்ச்சித்து வந்திருக்கிறோம். நீ எங்களுக்கு பறையை தருவாயே ஆனால் நாங்கள் உன்னுடைய திருத்தக்க செல்வத்தையும் பிராட்டிக்கு ஏற்றதாகிய உன்னுடைய செல்வத்தையும் உன்னுடைய சேவகத்தையும் உன்னுடைய வீரத்தையும் பாடி நாங்கள் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறுகிறாள். நீ பறையை தருவாயே ஆனால் நாங்கள் உன்னை பற்றி நாம சங்கீர்த்தனம் செய்து பஜனை செய்து மகிழ்வுறுவோம் என்று கூறுகிறாள். ஒருவர் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுப்பாரே ஆனால் நாம் அதற்காக அந்த விஷயத்தை மதித்து நாம் கைமாறாக இன்னொரு விஷயத்தை அவரிடம் கொடுப்போமே ஆனால் இதை கமிட்மெண்ட் அல்லது அர்ப்பணிப்புடன் கூடிய ஒரு பொறுப்புணர்வு, அர்ப்பணிப்புடன் கூடிய ஒரு கடமை உணர்வு என்று சொல்வோம். நமக்கு அவர் இதை தந்திருக்கிறார், நமக்கு அவர் இதை செய்திருக்கிறார், நாம் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறோம், நாம் இதை சரியாக அவருக்கு செய்துவிட வேண்டும், நாம் எந்தவித குறையும் இல்லாமல் அவருக்கு இந்த மாற்றை செய்துவிட வேண்டும் என்று ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுகிறது அல்லவா? அதுதான் கமிட்மெண்ட் என்று சொல்வோம். அர்ப்பணிப்புடன் கூடிய பொறுப்புணர்வு. அந்த அர்ப்பணிப்பு அங்கு இருக்கும், வெறும் பொறுப்பாக அது இருக்காது. இந்த அர்ப்பணிப்பு கமிட்மெண்ட் என்று வரும் பொழுது அது இரண்டு வகைப்படும். முதல் வகை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மேல் வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அது போன்ற ஒரு கமிட்மெண்ட். பெற்றோர்கள் குழந்தைகளிடம் எதையும் கைமாறாக எதிர்பார்ப்பதில்லை, எதையுமே எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் அவர்கள் குழந்தைகளுக்காக எல்லாவற்றையும் செய்வார்கள். தங்களால் இயன்றதையும் மீறி எல்லாவற்றையும் தங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும், எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து செய்வார்கள். அது அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் செய்யும் அர்ப்பணிப்பு. மற்றும் ஒரு அர்ப்பணிப்பு, மற்றும் ஒரு கமிட்மெண்ட் எதுவென்றால், நாம் இப்பொழுது ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறோம்.
அங்கு நாம் ஊதியத்துக்காக தான் வேலை செய்கிறோம். ஆனால் அங்கும் கமிட்மெண்ட் என்ற அந்த வார்த்தை இருக்கிறது. அங்கும் நாம் அர்ப்பணிப்போடு வேலை செய்ய வேண்டும். ஊதியத்திற்காகத்தானே செய்கிறோம் என்பதற்காக அந்த அர்ப்பணிப்பு இல்லாமல் நாம் எதையோ ஒன்றை செய்ய முடியாதல்லவா? ஒரு ஆதாயம் கிடைக்கிறது என்பதற்காக நம்முடைய நோக்கம் அந்த ஆதாயத்தை நோக்கி செல்லாமல் நம்முடைய அர்ப்பணிப்பை நோக்கி செல்ல வேண்டும் என்பதை தான் இந்த கமிட்மெண்ட் என்பது குறிக்கிறது. அப்படி என்றால் ஒரு ஆதாயம் இல்லாமல் ஒரு கைமாறை எதிர்பார்க்காமல் நாம் செய்கிறோம் இல்லையா? அந்த அர்ப்பணிப்பு மட்டும்தான் உயர்ந்ததா? ஒரு ஆதாயம் நமக்கு கிடைக்கும் என்றால் ஒரு நோக்கத்தோடு இது நமக்கு கிடைக்கும், இதுதான் என்னுடைய நோக்கம் என்று அந்த நோக்கத்தை மனதில் வைத்துக்கொண்டு நாம் அர்ப்பணிப்போடு செயல்படுகிறோம் என்றால் அது அவ்வளவு உயர்ந்ததில்லையா என்றால் அது அப்படி கிடையாது. இருவர் திருமணம் என்ற உறவில் இணைகிறார்கள். அங்கு இருவருக்குமே ஒரு ஆதாயம் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் இருவருக்குள் ஒரு அர்ப்பணிப்பு இருக்கிறது அல்லவா? அங்கே அந்த கமிட்மெண்ட் என்னும் விஷயம் எவ்வளவு புனிதமானதாக இருக்கிறது. அந்த கமிட்மெண்ட், அந்த பந்தம் இருக்கிறது அல்லவா? அந்த பந்தம் தான் இந்த உறவை இன்னும் அழகூட்டுவது இல்லையா? அந்த பந்தம் ஒரு ஆதாயம் என்று நாம் நினைக்கக்கூடாது. அதனால் நமக்கு ஆதாயம் இருக்கிறதா அல்லது ஆதாயம் இல்லாமலேயே நாம் அர்ப்பணிப்போடு செயல்படுகிறோமா என்ற அந்த ஒரு வரம்பை மீறி நம்முடைய அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்போடு கூடிய அந்த குறிக்கோள், அர்ப்பணிப்போடு கூடிய அந்த கடமை, அதைத்தான் இங்கு ஆண்டாள் நமக்கு இந்த பாசுரத்தில் எடுத்து காண்பிக்கிறாள். பொதுவாக நமக்கு இப்படி ஒரு கேள்வி எழலாம். கடவுளிடம் நாம் இந்த வர்த்தகத்தை பேசலாமா? நீ எனக்கு இதை சாதித்து கொடுத்தால் நான் இந்த வேண்டுதலை உனக்கு செய்வேன், எனக்கு இத்தகைய ஒரு அருளை செய், நான் இது போன்ற ஒரு கைமாறை உனக்கு செய்கிறேன் என்று கடவுளிடம் சென்றா நாம் ஒரு வர்த்தகம் பேசுவது, இப்படிப்பட்ட ஒரு நான் உனக்கு தருகிறேன் நீ எனக்கு தா என்று இந்த கைமாறு கடவுளிடத்தில் செல்லுபடியாகுமா என்று நாம் பொதுவாக நமக்கு அப்படி ஒரு கேள்வி எழலாம். நாம் சொன்னது போல இது கைமாறோ அல்லது வர்த்தகமோ அல்ல. நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறது. அந்த குறிக்கோளை நாம் இறை வழிபாடு மூலமாக அடைய நினைக்கிறோம் என்பதுதான் இதற்கு பொருளே தவிர நாம் இங்கு கடவுளோடு ஒரு வர்த்தகத்தில் ஈடுபடவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே நமக்கு ஆப்ளிகேஷன், அதாவது நாம் ஒருவருக்கு உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற எண்ணம் மிகுதியாக இருக்கும். உதாரணமாக சொல்ல போனால், நம்முடைய கைக்குட்டை கீழே விழுந்தது என்று வைத்துக் கொள்வோம். அதை யாரோ ஒருவர் எடுத்து நமக்கு கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் அவ்வளவு நன்றி கூறுவோம். என்னுடைய கைக்குட்டை எடுத்து கொடுத்தார் என்னும் அளவிற்கு இது நாம் எல்லோருமே பார்த்திருப்போம். இந்த உளவியல் நமக்கு சுபாவமாக வரக்கூடியது. சைக்காலஜிக்கலி நாம் இப்படித்தான் இருக்கிறோம். அதனால் இந்த அர்ப்பணிப்பு இருக்கிறதல்லவா, எனக்கு இப்படிப்பட்ட கிருபை கிடைத்தால், எனக்கு இப்படிப்பட்ட கருணை கிடைத்தால் நான் இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை செய்வேன் என்பது இந்த உளவியலை அடிப்படையாக வைத்துத்தான் வந்திருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் முன்பிருந்தே பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா, பெருமாளிடத்தில் நாம் செய்யும் பக்தி நிபந்தனைகளற்ற பக்தியாக இருக்க வேண்டும் என்றுதான் பார்த்து கொண்டு வருகிறோம். போன பாசுரத்தில் கூட சொன்னோம், ஒரு மருத்துவருக்கும் ஒரு நோயாளிக்கும் நிபந்தனையற்ற அன்பு இருக்க வேண்டும். என்னிடத்தில் நீங்கள் என்ன விதமான சோதனைகளை வேண்டுமானாலும் கொடுத்து கொள்ளுங்கள், என்னுடைய பக்தி உங்களிடத்தில் மாறாது என்றுதான் ஒரு பக்தன் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். ஆண்டாளும் சொன்னாள், நீ எப்படி வேண்டுமானாலும் பராமுகமாக இரு, என்னுடைய தத்துவத்தில் நான் நிலையாக இருப்பேன் என்றுதானே ஆண்டாள் சொன்னாள். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்தில் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி என்று சொல்கிறாளே என்று யோசித்தோம் என்றால், மீண்டும் நாம் இந்த தாயார் குழந்தை என்ற அந்த உதாரணத்திற்கே செல்வோம். நாம் பார்த்தோம் இல்லையா, ஒரு தாயார் தன்னுடைய குழந்தைக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் அர்ப்பணிப்பாக இருப்பாள். அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவள் செய்வாள் இல்லையா? இப்பொழுது அந்த அம்மாவிற்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை என்று வைத்துக் கொள்வோம். அதனால் ஏதோ செய்துவிட்டு இப்பொழுது படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த வீட்டில் அவளுடைய சிறு குழந்தை அவளிடத்தில் வருகிறது. தன்னுடைய சிறிய கைகளால் அவளுடைய நெற்றியை தொட்டு பார்த்துவிட்டு, அம்மா என்ன உனக்கு இவ்வளவு உடம்பு சரியில்லையா, நீ படுத்துக்கொள்ளம்மா, நான் போய் எல்லா வேலைகளையும் இன்று செய்து விடுகிறேன், நான் உனக்கு வெந்நீர் வைத்து தருகிறேன், நான் இன்று சமையல் செய்து விடுகிறேன் என்று அந்த குழந்தை சொல்லியதென்றால் அந்த அம்மாவிற்கு எப்படி இருக்கும்? அந்த தாயார் எப்படி பூரித்து போவாள்? அந்த குழந்தைக்கு சமையல் தெரிகிறதோ இல்லையோ, அது போன்ற ஒரு சூடான வெந்நீரை அதனுடைய பிஞ்சு கைகளால் அதால் தொட முடிகிறதோ இல்லையோ, ஆனால் அந்த குழந்தை அப்படி சொல்லியதல்லவா? அதுவே அந்த அம்மாவிற்கு எப்பேற்பட்ட புத்துணர்ச்சியை கொடுக்கும். தன்னுடைய உடல்நிலையெல்லாம் அவள் மறந்து விடுவாள். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எழுந்து ஓடி வந்து விடுவாள். தன்னுடைய குழந்தைக்காக தன்னுடைய உடல் நிலையை மீறி, தன்னுடைய உடல் வலியை மீறி அவள் வந்து மீண்டும் தன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்குவாள் அல்லவா? இதே போன்றுதான் தந்தை மிகவும் கஷ்டப்பட்டு அலுவலகத்திற்கு செல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு மிதிவண்டியின் மூலம் செல்கிறார், அங்கிருந்து ரயில் வண்டியின் மூலம் செல்கிறார். இப்படி கஷ்டப்பட்டு பல பல விதமாக தன்னுடைய அலுவலகத்திற்கு சென்று பிறகு வீடு திரும்பும் பொழுது மிகவும் இரவாகி விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டுதான் தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக அர்ப்பணிப்போடு இந்த வேலையை அவர் செய்கிறார் அல்லவா? தன்னுடைய குழந்தைகள் தமக்கு கைமாறு செய்வார்கள் என்பதற்காகவா செய்கிறார்? இல்லை, இல்லையா? ஆனால் அப்படி இருக்கும் பொழுது அவருடைய குழந்தை அவரிடத்தில் வந்து, அப்பா நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு செல்கிறீர்கள், காலையிலேயே சென்று விடுகிறீர்கள், இரவுதான் வருகிறீர்கள், எவ்வளவு களைத்து போய் வருகிறீர்கள், ஆனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் பெரியவனானவுடன் நான் நல்ல வேலைக்கு சென்று உங்களை நான் பார்த்துக் கொள்வேன், நீங்கள் கவலையே படாதீர்களப்பா, உங்களை நான் அப்படி கண்ணும் கருத்துமாக வைத்துக் கொள்வேன் என்று சொல்வானே ஆனால் அந்த தந்தைக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். இது தன்னுடைய குழந்தை அப்படி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த தந்தை இத்தனை கஷ்டங்களை மேற்கொள்ளவில்லை. ஆனால் அந்த குழந்தை அப்படி சொல்லும் பொழுது அவருக்கு எப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் மறந்து போய்விடுகிறது அல்லவா? அப்பொழுது இன்னும் கூட கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய குழந்தைக்காக இன்னும் நன்றாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வருகிறது அல்லவா? அந்த களைப்பெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டாகவே இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் தாயாகட்டும் தந்தையாகட்டும் அர்ப்பணிப்போடுதான் தங்களுடைய குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் செய்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் தங்களுடைய அந்த கஷ்டத்தை புரிந்து கொண்டு இது போன்று மிகவும் ஆதரவான வார்த்தைகளை சொல்லும் பொழுது, நான் இப்படி செய்கிறேன், நான் நான் உங்களை பார்த்துக் கொள்வேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகம் ஏற்பட்டு தங்களுடைய கஷ்டங்கள் எதுவுமே ஒரு பொருட்டாக இல்லாமல் மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோடு அவர்கள் தங்கள் வேலைகளை செய்கிறார்கள் அல்லவா? இந்த பந்தத்தை தான் இங்கு நாம் பார்க்க வேண்டும். அதனால் தாயாருடைய அன்பு எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காத அன்புதான். ஆனால் அந்த குழந்தை தான் செய்கிறேன் என்று சொன்னவுடன் அவளுக்கு எப்படி எல்லா வலியும் மறந்து போனதோ, அவளுடைய எல்லா உடல் கஷ்டங்களும் மறந்து போனதோ, அதே போன்றுதான் பெருமாள் நம்மிடத்தில் நான் உனக்கு இந்த கருணையை செய்கிறேன் என்று சொல்லும் பொழுது அர்ப்பணிப்போடு தான் நாம் நம் பக்தியை செய்து கொண்டு வருகிறோம். நாம் எந்த விதமான மாறையும் எதிர்பார்க்காதுதான் நம்முடைய பக்தியை செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் பெருமாள் அப்படி ஒரு கிருப்பையை நமக்கு செய்வானே ஆனால் நம்முடைய பக்தி பன்மடங்கும் பெருகிவிடும் அல்லவா? இது நான் முன்பே சொன்னது போல ஒரு பந்தம். ஆண்டாள் முதல் பாசுரத்திலேயே சொல்லிவிட்டாள், நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சொல்லிவிட்டாள். அதை நாம் அப்பொழுதே பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது பறை தருதியாகில் என்று இங்கு அவள் சொல்வதற்கு காரணம், அந்த பறையை நீ தர வேண்டும், நாங்கள் உனக்கு நாம சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்ற அந்த பந்தத்தை அவள் இன்னொரு முறை நமக்கு நினைவூட்டுகிறாள் என்பதுதான் இல்லையா? அந்த பந்தத்தின் மதிப்பே தனிதான். அதனால் கைமாறு எதுவும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய குழந்தைகளுக்காக எல்லா விஷயங்களையும் செய்யும் தாய் தகப்பனாரை போல தன்னுடைய குழந்தைகள் தன்னிடத்தில் மிகவும் ஆதரவாகவும் மிகவும் அன்பாகவும் பேசும் பொழுது எல்லையில்லா மகிழ்ச்சி அடையும் அந்த பெற்றோர்களைப் போல தன்னுடைய பகவான் தன்னிடத்தில் நான் உனக்கு கிருபை புரிகிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த பக்தர்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதனால் இந்த கிருபையை நீ எனக்கு செய்தாயே, ஆஹா பெருமாளே, உனக்கு நான் எவ்வளவு நன்றி கடன் பட்டவன், நான் உனக்கு இந்த வேண்டுதலை செய்தே தீருவேன், என்னுடைய நன்றியை நான் உனக்கு எந்த விதத்திலானும் காண்பித்து விடுவேன், ஏதோ ஒன்றை செய்து இந்த பந்தத்தை நான் மீண்டும் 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 பலப்படுத்திக் கொண்டே இருப்பேன், இந்த பந்தத்தை நான் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு வேண்டுதலை செய்து உறுதிப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்று சொல்வதுதான் இந்த பொறுப்புணர்வோடு சேர்ந்த அர்ப்பணிப்பு, நன்றி உணர்வோடு சேர்ந்த அர்ப்பணிப்பு, அந்த கமிட்மெண்ட். உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது என்று ஆண்டாள் சொல்ல போகிறாள் அல்லவா? அந்த உறவை எடுத்து காண்பிப்பது, அந்த பந்தத்தை எடுத்து காண்பிப்பதுதான் இந்த கமிட்மெண்ட். அந்த பந்தத்தை மீண்டும் மீண்டும் பறைசாற்றுவதுதான் இந்த அர்ப்பணிப்போடு கூடிய கடமை உணர்வு. ஒரு பக்தன் அந்த கடமை உணர்வோடையே தான் இருப்பான், அந்த அர்ப்பணிப்போடே தான் இருப்பான். பெருமாள் செய்யக்கூடிய ஒவ்வொரு கருணையும் அவனுக்கு ஆஹா, எப்படி நமக்கு கருணை செய்தார், எப்படி நமக்கு கடாட்சம் செய்து நம்முடைய சோதனையிலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வந்தார், இந்த வேண்டுதலை செய்ய வேண்டும், இந்த பூஜையை செய்ய வேண்டும், இந்த விரதத்தை செய்ய வேண்டும், இந்த நோன்பை நோற்க வேண்டும் என்று எப்பொழுதுமே ஒரு பக்தன் தன்னுடைய பெருமாளோடு கமிட்மெண்ட்டோடேயே தான் இருப்பான், அந்த பந்தத்தோடையே தான் இருப்பான், அந்த பந்தத்தை மீண்டும் மீண்டும் உறுதி செய்து கொள்வான் என்று அதை காண்பிக்கும் விதமாக ஆண்டாள் இங்கு பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நாம சங்கீர்த்தனத்தை நாங்கள் செய்யும் பொழுது எங்களுடைய எல்லா வருத்தமும் போய்விடுமே, நாங்கள் வருத்தமில்லாத ஒரு மகிழ்வான நிலையை அடைவோமே என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் கூறுகிறாள். ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு காண்பித்துக் கொடுப்பது கமிட்மெண்ட், அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்போடு கூடிய பொறுப்புணர்வு, கடமை உணர்வு. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.